வணக்கம் அன்பு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம் தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Wish you all happy new year two thousand twenty five. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிலிருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக ஆறு ஆறு கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக மூணு கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானம் வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து, கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி இப்போ வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை. இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். வணக்கம் கடகராசி நண்பர்களே. பொறுத்தது போதும், எதிர்பாராத திருப்பம் தரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏற்றம்தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது கஷ்டம், தோல்வி, அவமானங்கள், கடன்கள், எடுத்த காரியத்தில் எல்லாம் தடங்கல்கள், வெற்றி என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு வாழ்வில் அடிமேல் அடி விழுந்த கடகராசி நண்பர்களே, இனி மகிழ்ச்சி, வெற்றி, இன்பம் எனும் சோலைக்குள் காலை அடிமேல் அடி வைத்து போகப் போகிறீர்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இனி உங்களுக்கு நல்ல காலம்தான். இனி எல்லா பாக்கியங்களும் இந்த வருடம் படிப்படியாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத வகையில் நீண்ட நாட்களுக்கு பின் நெருங்கிய சொந்தம், நண்பர்களை சந்திப்பீர்கள். வீட்டில் சுப செலவுகள் நிறைய உண்டு. வீடு கட்டுதல், குழந்தைகளுக்கு திருமணம், கல்வி, இந்த மாதிரி சுப செலவுகள் நிறைய இருக்கு. அதுக்கு பணம் தானாக வரும், கவலையே படாதீங்க. வேண்டிய டைமில் வேண்டிய சோர்ஸ்லேருந்து திடீர்னு பணம் வரும், எதிரே பார்க்க மாட்டீங்க. பணம் வரும், ஆனால் செலவுகள் நிறைய தெரியாது. கோவப்படாதீங்க. உடம்பு உஷ்ணமாகும், பார்த்துக்குங்க. செவ்வாய்க்கு செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. அதாவது செல்வாக்கும் இருக்குது, சொல்வாக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால் நல்லா ஜம்முன்னு இருப்பீங்க. குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரும். எழுத்தாளர்கள், திரைத்துறையினர், வியாபாரிகளுக்கு இது ஒரு நல்ல ஆண்டு. ஆசிரியர்களுக்கு, வக்கீல்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு கடல் கடந்து வியாபாரம் விஸ்தீரமாக்கும் யோகம் உண்டு. சில பேருக்கு சிறு அறுவை சிகிச்சை நடக்கும். சூட்டினால் கண் பிரச்சனை, காட்ராக்ட் ஆப்ரேஷன் சிலருக்கு நடக்கும். தாய் தந்தை மகிழ்ச்சியா இருப்பாங்க. சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அப்புறம் பொன் பொருள்கள் கை மறதியாக வைக்க அல்லது களவு போக, இல்லை விற்க, இல்லை அடகு வைக்க சிலருக்கு சந்தர்ப்பங்கள் வருது. கவலைப்படாதீங்க. அவங்கள மீட்டு அது மாதிரி ரெண்டு மடங்கு சம்பாதிப்பீங்க. அந்த யோகம் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குது.
சரி, இந்த வருஷத்தை இன்னும் சிறப்பாக நம்ம செய்யணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐயப்பன் பூர்ணா புஷ்கலா சமேத ஸ்ரீ தர்மசாஸ்தாவை வணங்கி வர அனைத்தும் உங்களுக்கு நலமாகும். அதாவது ஐயப்பனை கும்பிடணும், பூர்ணா புஷ்கலாவோடு இருக்கக்கூடிய சாஸ்தாவை வந்து நீங்கள் கும்பிடணும். அப்படி சாஸ்தாவை கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனைத்தும் நலமாகும். வாழ்க்கையில் நல்ல ஒரு பெரிய திருப்பங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கட்டாயம் வரும். நன்றி, வணக்கம்.